பாரு பாரு பாரு
ம் ம் என்ன
பார்வதி.
என்ன இப்போ உனக்கு? சும்மா பார்வதி பார்வதிட்டு உனக்கு லீவ் விட்டதே விட்டாங்க, ஏன் உசுரம் வாங்கிட்டு இருக்க? இப்போ என்ன வேணும் உனக்கு?
அது இல்லை,
அப்புறம்
என்னத்த சொல்றது?
என்ன என்னத்த சொல்றது? நான் மட்டும் வெங்காயம் தான் நடிக்கிட்டு இருந்தேன், சும்மா இங்க நின்னு பாரு பார்வதி கத்திட்டு இருக்க.
இல்லை, வரலட்சுமிக்கு கல்யாணம் ஆக போகுதான்.
நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அதான் ஊருக்கே தெரியுமே, அதுக்கு எதுக்கு இப்ப நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
நான் அதை நினைச்சு கவலைப்படல.
அப்புறம்
யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாளோ அவனை நினைச்சு நான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். நீ வந்து பொறுப்பு இல்லாமல் இப்படி பேசுறேன்னு.
பொறுப்புலாம பேச நீதாயா? நீ ஏயா கவலைப்படுற? உலகழகி பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இப்போ அதை டிவோர்ஸ் பண்ணிட்டு 15 வயசுல ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு வரலட்சுமியை கல்யாணம் பண்றமே சொல்லிட்டு நிக்கோலா கவலைப்படணும். அனகொண்டா விஷால லவ் பண்ணிட்டு இப்ப கலட்டி விட்டுட்டு நிக்கோலா ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்றமே சொல்லிட்டு வரலட்சுமி கவலைப்படணும்.
ஆமா, என்கிட்ட இருக்க எதிரா உன்னைய ஹெவியா லைக் பண்ண வச்சுச்சு. முத்து போன்ற எனது சிரிப்பா அல்லது முரட்டு தோல் உடம்பா?
தான் பொண்ணை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணி தரமே சொல்லிட்டு சரத்குமார் கவலைப்படணும். அவங்க மாமனார் மாமியார் இப்படி ஊரெல்லாம் அவங்க கவலைப்படணும்.
குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதெல்லாம் ஏன் ஊருக்கே தாய்லாந்துக்கு இலவசமா டிக்கெட் போட்டு கூட்டு போறாங்களே, ஆனா வரலட்சுமி தாய் எங்க கூட்டு போனாங்க? அவங்களவே விட்டுட்டு தான் போயிருக்காங்க. அதை நினைச்சு வரலட்சுமி அம்மா சாயாதேவி இருக்காங்க பாத்தியா, அவங்க கவலைப்படணும். இதெல்லாம் விட்டுப்புட்டு நீ ஏன் இப்ப கவலைப்பட்டுட்டு இருக்க? லீவ் விட்டாங்களே, பேசாம போய் தூங்குற வேலையை பாரு.
இல்லை பாரு, எனக்கு இந்த கல்யாணத்தில் ஒரு சின்ன குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கு பாரு.
என்ன இல்ல பாரு,
இந்த பாரு, அதாவது விஷாலை விட்டுட்டு இவங்க ஏன் நிக்கோலாவை கல்யாணம் பண்ணாங்கன்னா, ஏற்கனவே விஷாலு நடிகர் சங்க மேட்டரில் சரத்குமாரை ஏதோ பயங்கரமாக அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு வரலட்சுமி அவரை பழி வாங்குறதுக்கு தான் எனக்கு என்னமோ நிக்கோலாவை இவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டதா ஒன்று தோணுது. இல்லையா, விஷாலை விட அவர் நல்ல கட்டுமஸ்தான உடம்பா இருக்காரு, நல்ல காசு வச்சிருக்கிறாரு, பார்க்கறதுக்கு அப்படியே பயங்கரமான டாட்டு குட்டும் குத்திக்கிட்டு ஹேண்ட்ஸமாக இருக்காரு. இதை நினச்சி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்களான்னு எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
இங்க பாரியா, விஷாலு சரத்குமார அசிங்கப்படுத்துனத, அதுவும் சும்மா அசிங்கல, கேடு கட்டத்தனமா அசிங்கப்படுத்தினது என்னமோ உண்மைதான்.
சரியா? அந்த பொண்ணுக்கு அவனை பிடிச்சிருக்கு, அவனுக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு. ஸோ ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க.
சரி,
நீ போயிட்டு உன் வேலையை செத்த பாரு.
எனக்கு இந்த ரெண்டாம் தாரம் கல்யாணத்துல தான் ஒரு சின்ன டவுட்டு.
என்ன ரெண்டாம் தரம் கல்யாணம்? இப்பெல்லாம் யார் உனக்கு ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணாம இருக்காங்கன்னு பாக்குற? ஹேமா மாலினி எடுத்துக்கோ, ஸ்ரீதேவி எடுத்துக்கோ, எல்லாமே ரெண்டாம் கல்யாணம் தானே. அதெல்லாம் விடு. சரத்குமாரே ரெண்டாம் கல்யாணம் தானே. ராதிகாக்கு சரத்குமார் மூணாவது புருஷன் தானே.
இவனை கல்யாணம் பண்ண கூட்டி வந்திருக்க, முதல் புருஷன் இன்னொருத்த வந்து நிக்கிறான்.
இவருக்கு முன்னாடி இவர் தான் எனக்கு புருஷனா இருந்தாரு.
அவங்களே சந்தோஷமா இருக்காங்களே, உனக்கு என்ன ஓடுது உங்க? போய் தூங்குற வழியா பாரு.
இல்லை பாரு.
இஞ்சி நசுக்கிட்டு இருக்கேன் போ.